உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
உலக மனநல விழிப்புணர்வு தினமான அக்டோபர் பத்தாம் தேதி அன்று kanniaykumari முதல் dehli வரை பத்து மாநிலத்தின் வழியாக பைக்கில் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களின் சேவை தொடர்பான மனுவை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல் பொதுமக்களிடமும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகளிடமும் விழிப்புணர்வு தொடர்பாக கலந்துரை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து dehli யில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களையும் மற்றும் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களையும் நேரில் சந்தித்து ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மனுவை வழங்க திட்டமிட்டுள்ளனர். இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நெல்லை மாவட்ட தலைவர் ஷாஜி அவர்களின் தலைமையில் நெல்லை மாவட்ட வர்த்தக அணி அஸ்கர் அலி அவர்கள் பயணம் செய்யும் சுரேஷ் அவர்களுக்கு இருபதாயிரம் மதிப்பிலான பாதுகாப்பு கவசம் மற்றும் உபகவசங்கள் வழங்கி பயணம் சிறக்க வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
வணக்கம். அக்டோபர் பத்து உலக மனநலத்தை முன்னிட்டு வந்து நம்ம ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பேரணி வந்து kanniaykumari டு dehli வந்து நம்ம போகிறோம். ஸோ இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரோட் சைடில் யாருமே ஆதரவு இல்லாமல் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். ஸோ காய்ச்சல், தலைவலி, இல்லை இப்போ கை கால் ஃப்ராக்சர் அது இந்த மாதிரினா வந்து ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய டைமில் மனநோய் மட்டும் வந்து ஒரு ஸ்டிக்மடைஸாக பார்க்காம, அது ஒரு பிம்பமாக பார்க்காம அவங்களுக்கு ஆதரவு இல்லாமல் வெளியே வர வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஸோ வீட்டில் உள்ள எல்லாமே லைக் அவங்க வீட்டில் உள்ள எல்லாமே அவங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற வலியுறுத்தி நம்ம ஒரு பத்து மாநிலத்தை நம்ம கடக்கிறோம். ஸோ kanniaykumari kanniaykumari to dehli போகிற வழியில ஒரு பத்து மாநில முதலமைச்சரை பார்த்து இதுக்கான ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைக்க போகிறோம். ஸோ இந்த ரைடுக்கு வந்து எங்களுக்கு ஃபுல் கிட்டும் ஸ்பான்சர் பண்ண தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் அஸ்கர் அலிக்கும்.